Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, JEE mains applications போடுறதுக்கு எல்லாருமே தயாராக இருப்பீங்க. இந்த JEE mains applications போடுறதுக்கு முன்னாடி இந்த தவறை செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம JEE மெயின்ஸ்க்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ்க்கு உண்டானதும் சரி, இல்லை கவுன்சிலிங் பற்றியும் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்ஸ் நம்மளோட வீடியோஸ் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி கார்னர் உங்களை வந்து சேர்கிறதுக்கு நம்மளால் என்னென்ன ஃபுல்ஃபில்லாக கொடுக்க முடியுமோ வீடியோஸ், அந்த ஃபுல்ஃபில் வீடியோஸ் நம்ம கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த JEE mains applications போடுற மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் என்னென்ன, அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் ஜாயின் பண்ணும் அப்படின்னா எஸ்பெஷலி உங்களுக்கு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ் போடணும். அந்த அப்ளிகேஷன்ஸ் எப்போ ஓப்பன் ஆகுது, எப்போ க்ளோஸ் ஆகுது, அந்த அப்ளிகேஷன்ஸ் போடுறதுனால என்ன யூஸ், எந்த மாதிரி காலேஜில் ஜாயின் பண்ணலாம், என்ன மாதிரி கோர்சஸ்லாம் அந்த காலேஜில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா, even though JEE mains exam எழுதுகிற மாதிரியே மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் நல்ல பாப்புலரான இன்ஸ்டிடியூஷன்ஸில் படிக்கிறதுக்கு நாம் வந்து எஸ்எம்எஸ் அலர்ட் அப்படிங்கிற ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் உண்டான அப்ளிகேஷன்ஸ் எப்போ ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆகுது, அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளோட சேனல்லையும் சரி, நாம் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம சென்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இது பெய்டு சர்வீஸ். தேவைப்பட்ட மாணவர்கள் கீழே இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். அந்த இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட கொரீஸ் கேளுங்க, நம்ம கண்டிப்பாக ஆன்சர் பண்ணலாம். இதையும் தாண்டி நம்ம JEE mains applications போடுறீங்களா, அப்போ இதை மட்டும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தம்ப்நெயில், அந்த தம்ப்நெயில் பற்றி டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். இப்போ JEE mains applications most probably உங்களுக்கு அடுத்த வீக் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த தவறை செஞ்சிடாதீங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கேண்டிடேட்டோட நேம், இந்த கேண்டிடேட்டோட நேம் வந்து கரெக்டாக ப்ராப்பராக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 10th mark ஷீட்டில் கேண்டிடேட்டோட நேம் என்ன இருக்கோ அந்த கேண்டிடேட்டோட நேம் தான் அப்ளிகேஷன் ஃபார்மில் கொடுக்கணும். இனிஷியல் முன்னாடி இருந்தால் 10th mark ஷீட்டில் அதே மாதிரி தான் அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயும் இனிஷியல் முன்னாடி கொடுங்க. இல்லை இனிஷியல் பின்னாடி இருக்குது அப்படின்னா அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயும் இனிஷியல் பின்னாடி கொடுங்க. கரெக்டாக கேப்ஸில் இருக்கா, இல்லை ஸ்பெல்லிங்ஸ் கரெக்டாக ஸ்ப்ளிட் ஆகி இருக்குதா, இல்லை வந்து சேர்ந்துருக்கா அப்படிங்கிறது எல்லாமே நோட்டீஸ் பண்ணி கேண்டிடேட்டோட நேமை வந்து ப்ராப்பராக கொடுங்க. ஈவன் தோ 10th mark ஷீட்லேயும் ஆதார் கார்ட்லேயும் எப்படி இருக்கோ, அதாவது ஒரிஜினல் நேம் எப்படி இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து குரு ஆகாஷ் அப்படின்னு ஒரு நேம் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். இந்த குரு ஆகாஷில் வந்து இனிஷியல் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஜி வந்து முன்னா இருக்கா, இல்லை ஜி பின்னா இருக்கா, குருக்கும் ஆகாஷ்க்கும் நடுவில் கேப் இருக்கா, இல்லை எதில் வந்து கேப்ஸில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நோட்டீஸ் பண்ணி 10th mark ஷீட்லேயும் ஆதார் கார்ட்லேயும் என்ன இருக்கோ அதே மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயும் நீங்கள் ஃபில் பண்ணணும். சரிங்களா?
இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்ஸ் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கேண்டிடேட்டோட நேம் வந்து மாற்ற முடியாது. அதனால் கேண்டிடேட்டோட நேம் வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து எழுதணும். 10th mark ஷீட்டில் என்ன இருக்கோ இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வச்சுக்கோங்க. For example 10th mark sheets கேட்பாங்க, ஆதார் கார்டு கேட்பாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியா, ஓபிசி என்சிஎலா, இல்லை இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸா, இந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் இருக்கிற மாணவர்களுக்கு அந்த பர்டிகுலர் கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ ப்ராப்பரான கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதுலேயுமே கேண்டிடேட்டோட நேம் ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். ஸோ கேண்டிடேட்ஸோட நேம் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுங்க. So 10th mark sheet, Aadhaar card, அதே மாதிரி ஓபிசி என்செல் சர்டிஃபிகேட்ஸ், இல்லைன்னா அதர் தென் கேட்டகரி சர்டிஃபிகேட்ஸ், இந்த மூணுலேயுமே ப்ராப்பரான கேண்டிடேட்டோட நேம் வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதே தான் உங்களுக்கு JEE mains application ஃபார்ம்லேயும் இருக்கணும். இது வந்து second point. Third point என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி நீங்கள் அந்த JEE mains applications போடும் பொழுது உங்களுக்கு இமெயில் அட்ரஸ் கேட்பாங்க. அந்த இமெயில் அட்ரஸுமே கரண்ட்டில் என்ன இமெயில் அட்ரஸ் இருக்கோ அந்த இமெயில் அட்ரஸ் கொடுங்க. ஸோ ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வருது அப்படின்னா அந்த இமெயிலுக்கு உங்களுக்கு ப்ராப்பரான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதனால் உங்களுக்கு ப்ராப்பரான கரண்ட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற இமெயில் அட்ரஸ் ப்ராப்பராக நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பருமே உங்களுக்கு வந்து ப்ராப்பரான மொபைல் நம்பராக இருக்கணும். இல்லை நான் வந்து எங்கள் அப்பாவோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், இல்லை என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், இல்லை நான் அந்த மொபைல் நம்பரை யூஸ் பண்ணுறதே இல்லை, இருந்தாலும் அந்த மொபைல் நம்பர் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லக்கூடாது. அதனால் எந்த மொபைல் நம்பரோ, அப்பாவோட இருக்கலாம், அம்மாவதாக இருக்கலாம், இல்லை உங்களுதாக இருக்கலாம், எந்த மொபைல் நம்பரோ அந்த மொபைல் நம்பர் கரண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற மொபைல் நம்பராக இருக்கணும். அந்த மொபைல் நம்பர் ப்ராப்பராக கொடுக்கணும். சரிங்களா? இந்த தவறு வந்து லாஸ்ட் இயர் வந்து பண்ணாங்க. அதுக்கு அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அட்ரஸுமே உங்களுக்கு ப்ராப்பரான அட்ரஸாக கொடுங்க. அந்த ப்ராப்பரான அட்ரஸ் கொடுத்துட்டீங்க, ஒன்ஸ் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் ப்ராப்பரான அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபிஃப்த் ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி ஃபோட்டோகிராஃப். அந்த ஃபோட்டோகிராஃப்மே வந்து ப்ராப்பராக இருக்கணும். வந்து மாஸ்கெல்லாம் போட்டிருக்கக்கூடாது. அதே மாதிரி காது ரெண்டும் தெரியணும், பின்னாடி ஒயிட் பேக்ரவுண்ட் இருக்கணும், கலர் ஃபோட்டோவாக இருந்தால் கரெக்டு. ஸோ ஒரு 10 கலர் ஃபோட்டோஸ் வந்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்ஸ் வந்து நம்ம JEE mains கோர்ஸும் சரி, இல்லை ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்னென்ன இருக்குது, அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸில் எப்போ அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் ஆகுது, க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிற எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஈவன் தோ ஜேஇ மெயின்ஸ்க்கு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட சேனலே ஃபாலோ பண்ணுங்கள். ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்ஸ் வந்து நம்ம JEE mains கோர்ஸும் சரி, JEE advance கோர்ஸும் சரி, ட்ரூத் இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுப்போம். ஸோ நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருக்க மாணவர்கள் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மாணவர்களுக்கு தெரியும் நம்மளோட சேனல் வந்து எப்பயுமே ட்ரூத் சேனல் தான் அப்படின்ட்டு. அதனால் ப்ராப்பராக இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜேஇ மெயின்ஸை பற்றி டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கலாம். அதையும் தாண்டி தமிழ்நாடு இன்ஜினியரிங் கவுன்சிலிங்னா என்ன, அதுக்குண்டான பெஸ்ட் காலேஜஸ் என்ன, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் பண்ணுற லைக்ஸ் அடுத்த மாணவர்களுக்கு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும், எனக்குமே கொஞ்சம் எந்துமாக இருக்கும். லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. Thank you, bye.